திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் தக்கன் வேள்வி அதை பற்றி சொல்லியிருக்க பாடல்களை பார்க்கலாம். தந்தை பிரான் வெகுண்டான் தக்கன் வேள்வியை வெந்த அழலூடே புறப்பட விண்ணவர் முந்திய பூஜை முடியார் முறைகெட்டு சிதைந்தனர் அண்ணல் சினம் செய்த போதே. எல்லா உயிர்களுக்கும் தந்தையாகவும் தலைவனாகவும் இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு, சிவபெருமானுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அவிர்வாகத்தையும் அவருக்கு கொடுக்காம அவரை மதிக்காமலும் இறைவனை அழிக்கணும் அப்படின்னு நினச்சி மாபெரும் யாகம் ஒன்றை தக்கன் பண்ணுறான். அவனது அறியாமையை கண்டு கோபமுற்ற ஈசன் அந்த யாகத்தையும் அவனது செருக்கையும் அழிக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு நல்ல அறிவை அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வர்றார். எப்படி வர்றாரு? அவன் பண்ணக்கூடிய யாகத்திலேருந்து வீரபத்ரர் உருவம் எடுத்து, அதாவது பைரவ அவதாரம் எடுத்து வர்றார். அந்த யாகத்திலிருந்து வீரபத்ரர் வெளிப்பட்டாராம். அந்த மாபெரும் யாகத்தை செய்தவங்க யார்? இந்த தேவர்கள். இவங்க எல்லாரும் இறைவனுடைய அந்த கோபமுக தரிசனத்தை பார்த்து மறுகணமே இறைவனது சிவபெருமானது அருள் இல்லாட்டி நம்ம எந்த செயலையும் செய்ய முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு திசைக்கு ஒரு பக்கமாக பயந்து ஓடுனாங்க, சிதைந்து ஓடுனாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நாம் செய்யும் எந்த செயலானாலும் மனம், வாக்கு, காயம் அப்படின்னு இந்த மூணாலையும் செய்யக்கூடிய செயல்களை இறைவனை முன்னிறுத்தி செஞ்சோம்னா அதில் எந்த ஒரு தடங்களும் வராது. அப்படி இல்லாமல் நான் தன்முனைப்போட செஞ்சால் அந்த காரியம் நிறைய நிறைய நிறைவடையாது அப்படின்னு சொல்லப்படும். இந்த கோபமானது நம்ம முகத்தில் மட்டும் காமிக்கிற இருந்துச்சுன்னா அது சினம் அப்படின்னு ப பேர் பாருங்க. அந்த கோபத்தை எப்படி எப்படி சொல்கிறாங்கன்னு. முகத்தில் மட்டும் காமிச்சா அது சினம், அந்த சொல்லாக வெளிப்பட்டுச்சுன்னா அது சீற்றம் அப்படின்னு. செயல் முறையில் அந்த கோபத்தில் ஏதாச்சும் ஒரு செயல் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு செற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கோபத்தை மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தால் அதை வன்மம் அப்படின்னு. அந் கோபம் நமக்கு கொடிது, நம்ம நிலைகுலைய செய்யும். நம்ம என்ன செய்கிறோங்கிறத தப்பு தப்பாக நம்மளுடைய சிந்தனையை செயல்படுத்தும். அப்படி அந்த கோபத்தை தணிக்கணும். இறைவனை முன்னிறுத்தி செய்யாமல் எந்த செயலை செஞ்சாலும் அது நிறைவடையாது அப்படிங்கிற கருத்து அதில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.